ஏன்னா பிரச்சார ஜீப்பில் ஏறுறதுக்கே பயம்தான் இருந்தது.
ஆ.
ஃபஸ்ட்டு அந்த பிரச்சார ஜீப்பில் எங்கள் அப்பா வந்து வரல, நம்ம கட்சிக்காரங்கள்ட்டலாம் சொல்லி அந்த வார்டில் உள்ள நிர்வாகிகள் ஒன்றிய செயலாளர் அவங்ககிட்டலாம் சொல்லி நீங்கள் பிரச்சாரம் ப முடிச்சிருங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என் கூட ஒரு லேடி ரெண்டு பேரும் துணைக்கு அனுப்புனாங்க எங்கள் அப்பா. சரி அம்மா போ போங்க துணைக்கு போங்கன்ட்டு போய் அந்த மேடை ஃபஸ்ட்டு ஏறி பேசும்போது கரெக்டாக ஓட்டு கேட்கணும் இல்லையா, அப்போ அந்த சொல்லி கொடுத்ததெல்லாம் அந்த ஒன்றிய செயலாளர் அவங்க தான்.
ம்.
இப்படி கேட்கணும், இந்த மாதிரி நான் இங்கே போட்டிடுறேன், இந்த சின்னத்தில் எனக்கு வாக்கு போடுங்கன்னு கேட்கணும் சொல்ல, அதே மாதிரி நான் பேசினேன். பேசிட்டு அது மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பாட்டு பேசும்போது உடனே இங்கே எங்கள் அப்பாவுக்கு செய்தி அங்கேருந்து வருது. நான் நான் வீட்டுக்கு போகும்னே செய்தி போயிடுச்சு.
ஆ. <laughs>
நல்லா பே பேசினாங்க, தைரியமாக நல்லா பேசினாங்க அக்கா, நல்லா இருந்தது அப்படி இப்படின்னு இங்கே அப்ரிஷியேட் பண்ணி கட்சிக்காரங்க எங்கள் அப்பாட்ட எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
நான் போனதும் என்னம்மா எப்படி இருந்துச்சுன்னாங்க. நல்லா இருந்துச்சுப்பா, இன்றைக்கி மேடையில் இதில் ஜீப்பில் ஏறி பேசினேன், ஓட்டு கேட்டேன் அப்படின்னு. அப்படியா ஃபோன் போட்டாங்க, நல்லா பேசுனியா அப்படின்னு. சரி ஓகே. அதே மாதிரி ஒரு இடத்துல அந்த அதே டைம் தான் அப்பா எம்எல்ஏவாக இருக்காங்க. நான் இந்த கண்டெஸ்ட் பண்ணக்கு முன்னால் ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், குற்றாலம்னு நினைக்கிறேன். அங்கே போகும்போது கொஞ்சம் எங்கள் வண்டி போகும்போது கொஞ்சம் தகராறு ஆயிடுச்சு. அப்போ நான் பயங்கரமாக இறங்கி சண்டை போட்டேன். ஏன்னா என்ன அறியாமல் பண்ணது தான்.
ஆ. <laughs> அ.
இறங்கி அங்கே நிற்கிற போலீஸ் அதிகாரி ஏதோ வனத்துறைன்னு நினைக்கிறேன், அவங்களோட பயங்கர சண்டை சண்டை போட்டு ஆ வண்டியை நிறுத்தி பண்ணவும் நான் பயங்கர ஆர்கியூ பண்ணி சண்டை போட்டு உள்ளே போயிட்டோம்.
சரி. நிறுத்திட்டாங்களா வண்டிய? ஆ. <laughs>
அதையும் எங்கள் அப்பாட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி கீதா பண்ணா அப்படின்னு.
ம்.
அப்படியா அப்படின்னு அப்பா கேட்டுக்கிட்டாங்க. அப்போ நான் நினச்சிட்டேன், என்னை இறக்கி விடும்போது அப்பா அப்படி நினச்சிருக்கலாமோ, இது சரியான ஆள் தான் அரசியலுக்கு நினச்சிருக்கலாமோன்னு நான் நினச்சிக்கிட்டது.
ஆ நெனச்சிருக்கலாம். இல்ல, இல்ல. அவங்க நோட் பண்ணி தானே வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு பாயிண்ட்டா இவங்க சரியான அ இதா வரட்டும், அந்த கட்டத்துக்கு வரட்டும்னு கூட அவங்க நோட் பண்ணி வச்சிருந்திருக்கலாம்.
ஆ ஆமாம் ஆமாம் ம் ம் அப்படின்னு. ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக அப்படியே ஒன்று ஒன்றுலையுமே அப்சர்வ் பண்ணி வச்சுருப்பாங்கன்னு நான் நினச்சிக்கிட்டேன். அதனால தான் நான் தைரியமாக இறக்கி விட்றாங்க.